எடி, அம்மா சொன்னாவ நீ வீடையும் பெருக்கி பாத்திரத்தையும் தேய்க்கணுமானா மறக்காம செய்திரு. அம்மா சொன்னாவ, நான் சொல்லிட்டேன்.
எது, நான் வீடையும் பெருக்கி பாத்திரத்தையும் தேய்க்கணுமா? சரி நான் செய்ய, நீ என்ன வேலை செய்ய போறா? உனக்கு என்ன வேலை?
அம்மா தான் சொன்னாவ நீ ஒழுங்கா செய்கிறியான்னு என்ன ஃபாலோ பண்ண சொன்னாவ. நீ செய், நான் வேலையை நீ செய்யறதை நான் பார்த்துட்டு இருப்பேன். போ, ஒழுங்கு மரியாதை செய்திரு. அம்மா ரொம்ப கோவத்தில் சொன்னாவ, போ.
ஆஹா, நல்லா கதை விட்டால நல்லா அளப்பா. ஏன் என் வாயிலேயே நெத்தியிலேயே ஏதாவது இழிச்ச வாயின்னு எழுதி ஒட்டிருக்கோ? போட்டி அப்புறம் நீ ஒரு வேலை செய், நான் ஒரு வேலை செய்யேன்.
நிஜமாட்டி உண்மையதான் சொல்றேன். அம்மா தான் சொல்லிட்டு போனாவ, நீ வேலை செய்யணுமா நான் அதை பார்க்கணுமா. போ, ஒழுங்கு மரியாதை வீடையும் பெருக்கி பாத்திரத்தையும் தேய்ச்சிரு. அம்மா சரியான கடுப்புல சொல்லிட்டு போனாவ, தீந்தான் நினைச்சுக்கணக்கி.
ம், இல்லைன்னா இவளும் அம்மையை பார்த்து பயந்து வேலை செய்ய தானே சொல்லுவா. ஒருவேளை அம்மா சொல்லிட்டு போயிருப்பாவளோ? இருந்தாலும் இருக்கும். சரி நம்ம செய்வோம்.
சங்கீதா, நான் நிஜமா விளையாடலை, இல்லைன்னா கூட நான் விளையாட்டுனா சிரிப்பேன். இப்ப பாரு நான் எவ்வளோ சீரியஸா சொல்லியே. நீ போ, ஒழுங்கா செய்திரு.
போறேன்டி போறேன்.
பாத்திரத்தை எல்லாம் கிளீனா கழுவுது. ரெண்டாவது நான் வந்து பார்த்தேன்னு நினச்சிக்க, அதுல ஏதாவது அழுக்கு இருந்துச்சுன்னா மறுபடியும் கழுவணும். வேலையை கிளியரா செய். அப்பாடா, அம்மா நமக்கிட்ட வேலை நம்ம அவ தலையில சாத்திட்டோம். ம், நமக்கு கிடைத்த அடியாள் மிகவும் நல்லவள். இப்படியே இவ்வளோ பயங்காட்டி பயங்காட்டி எல்லா வேலையும் வாங்கிடலாமோ? ம், சரி, அவ பின்ன எல்லா வேலையும் செய்துட்டு வரட்டு. வந்த உடனே வீடை பெருக்க சொல்லலாம். ம் ம் மோனிஷா, ஏய் வாட்டி poomari வா. என்ன டீ எப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கியா? இல்லைன்னா அத்தை வீட்டில் இருந்தாலே வேலை தான் தந்துட்டு போயிருப்பாவ. நீ ஏன் அவளும் sandai தான் போட்டுட்டு இருப்பிய. இன்னைக்கு எவ்வளோ ஹாப்பியாக சிரிச்சிட்டு இருக்கா தெரியுமா? ஆமா, பின்ன ஹாப்பி இருக்காதா? எங்க அம்மா வேலை செய்ய சொல்லிட்டு போறவ உண்மைதான். அதான் சங்கீதலுக்கு தலையில எல்லாத்தையும் கட்டிட்டேன். பாவம், அடுப்பங்கரையில நடந்து பாத்திரத்தை உருட்டிட்டு இருக்கா. ஏன்டி இப்படி பண்ணியா? பாவண்டி அந்த பிள்ளை, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியாவது கொடுக்கல இல்லாட்டி பாவம் அவ. போ, நான் அதை போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி. சும்மா இருப்பு மாதிரி. அவ எத்தனை நாள் என்ன வேலை வாங்கியிருக்கா தெரியுமா? இரு, அவ எல்லாம் செய்வா. ஆமா, எங்க அம்மா உங்க வீட்டுல இருக்கவ? ஆமா, உங்க அம்மையும் எங்க அம்மையும் இருந்து ஒரே கதை தான். வேற என்னத்த பேசுவாவ?
டி
சரி, பாத்திரத்துல நீட்டா கழுவிட்டியா? அப்புறம் வீடெல்லாம் பெருக்கி மாப்பு போட்டுருமா. அப்புறம் அம்மா வந்து என்கிட்ட தான் கேட்பாவ. நான் கண்டிப்பா எங்கேயாவது தூசி கிடந்தா சொல்லி கொடுத்துருவேன்.
செய்யறேன்டி போ. ஃபர்ஸ்ட் நான் பாத்திரத்தை கழுவு நீட்டாக இருக்கான்னு போய் பாரு. அப்புறம் அதில் சொல்ல இதில் சொல்லன்னு சொல்லிட்டு கூடாது. நான் திரும்ப கழுவ மாட்டேன், போய் பாரு.
நீ வீட்டு வேலையும் கரெக்டாக முடி, அதுக்கப்புறம் நான் கரெக்டாக செய்கிறியா இல்லையான்னு போய் பார்க்கலாம். நீ செய்.
ஏன் தான் அம்மா எனக்கு மட்டும் இப்படி வேலையெல்லாம் வாங்கியவன்னு தெரியல. இவன் மட்டும் ஹாயாக இருந்து பேசுவா.
புலம்பாம போட்டி, அப்பதான் வேலையெல்லாம் கிளியரா இருக்கும்.
பாத்தியா poomari எப்படி பயந்து பயந்து செய்யா நீ? ஆண்டி அவளை இப்படி பயங்காட்டியா? பாவண்டியாவா, பயந்து பயந்து எல்லா வேலையும் செய்யா. ஏன் பின்ன செய்யாம? நேற்று ராத்திரி அவளாகும் பாய் விரிக்கக்கூடிய டேன் வரும். ஆனா அவ கள்ளி பொய் சொல்லி என்ன விரிக்க வச்சுட்டாட்டி, அதனால தான் பழி வாங்கி. செப்பா, உங்க அக்கா தங்கச்சி சண்டைக்கு ஒரு முடிவே இல்லையாமா.
அப்படி என்னதான் பேசியான்னு பார்ப்போம்.
ஆனா எங்க அம்மா என்ன பாத்திரம் தேய்க்கவும் அவளை வீடு பெருக்கன்னு தான் சொன்னாவ. எப்படியோ அவகிட்ட நான் ஏன் பேச்சு சாமர்த்தியத்தினால சாதிச்சிருக்கேன்னா பாரு.
கள்ளி எல்லா வேலையும் என்ன வாங்கிட்டு? ஆண்டி உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா என்ன மட்டும் எல்லா வேலையும் வாங்கிட்டு இருப்பா?
ஆமாட்டி, நான் அப்படி தாண்டி வாங்குவேன். நீ என்னட்ட எவ்வளவு நாள் ஏமாத்திருப்பா. இட்டி சண்டை போடாத கட்டி ரெண்டு பேரும். ஆ முடி முடி முடி
முடிதான் எனக்கு ஒன்னொன்ன பிச்சு கையில எடுத்துட்டு எல்லா வேலையும் என்ன வாங்கி வச்சுட்டுல இருக்க நீ.
அடிச்சாதேண்டி, இன்னைக்கு அம்மா வரட்டுன்னா.
நானும் அதுக்கு தாண்டி இருக்கேன், அம்மா வரட்டு.
இட்டி சண்டை போடாத கட்டி ரெண்டு பேரும் பாத்துரலாண்டி இன்னைக்கு நீயா நானா நீ.
போய் சொல்லி சொல்லி என்ன எத்தனை வாட்டிட்டு நீ வேலை வாங்கியிருப்பா?
ஷோ, இதுக்கு மேல விட்டா பெரிய பிரச்சனை ஆயிரும். பேசாம அத்தைய கூட்டிட்டே வந்துடலாம்.
எங்க ஓட பாக்கியா இன்னைக்கு பாத்துக்க.
விடுட்டி விடுட்டி.
காலையில இருந்தே இந்த பக்கத்துல காணல. ஏன்க்கா இப்ப வர்றது கிடையாது? வீட்டுல ஏதாவது பிரச்சனையா எப்படி? மருமோ தான் விலைக்கு வச்சிருக்காளோ? ஆ ஆமா, மருமோ பெரிய மருமோ. அவ விளக்குனா நான் கேட்டுருவேனா? அவ சொல்றதை கேட்டு நான் ஏன் வராம இருக்க போறேன்? அதெல்லாம் கிடையாது. நான் காலையில கொஞ்ச நேரம் பஸ் ஸ்டாப்ல இருந்துட்டேன், அதனால தான் இன்னைக்கு எங்கேயுமே வர முடியல. அப்படியா? ஆமா, ராணி லட்சுமி எங்கேயோ வெளியே போனாலோலாம் உள்ளதா? கீதா பார்த்து சொன்னா. நீங்க ஏதாவது பார்த்தீங்களா? ஆமாம்மா, நானும் பார்க்க தான் செய்தேன். பஸ் ஸ்டாப்பில் வந்து நின்னாலோ பத்துக, எங்கே போறாளோன்னு கேட்டேன். வாயை திறந்து சொல்லவே இல்லை பத்துக. அப்படியா? ஆனால் காலையிலேயே ரெண்டு பேரும் கிளம்பி போனதை நானும் பார்க்க தான் செஞ்சேன். ஆனால் எங்கே போனாலும்னு எனக்கும் தெரியல. ம், எங்கே பெருப்பாளோளா இருக்கும்? நமக்கு என்னம்மா தெரியும்? நம்ம கேட்டோன்னா ம் போகிற வேண்டிய பஸ்ஸை கூட விட்டுக்கிட்டு வர எந்த ஒரு பஸ்ஸில் யாரை போகிறா பார்த்துக்க. நான் என்ன அப்படி என்ன கேட்டுட்டேன் அவளுக்கிட்ட? ஆ? ஒரு மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி போயிட்டா பார்த்துக்க. இதெல்லாம் நல்லதுக்கா? போனா போட்டாக்கா, அவ்வளோ வீட்டில் ஆயிரத்தெட்டு கதை இருக்கா, நம்மக்கிட்ட சொல்லவா செய்வாளுவ? இங்கே தெரு சண்டை போட்டுட்டு கிடந்தாளுவ. காலையில் தெரு சண்டை போட்டாளுவளா? யாரெல்லாம்? எனக்கு இந்த விஷயம் வரவே இல்லையே காதுக்கு. ஆ, எப்போ வாக்கும்? காலையில் அது ஒரு பெரிய கதை. இவ யாரு? பாத்திமா வந்து ஒரு முருங்கைக்காயை பறிச்சிருக்கியா. அந்த முருங்கைக்காயை பறிக்கும் போது முருங்கை கம்பு அறந்து மின் கம்பிக்கு மேலே விழுந்திருக்கு. அந்த நேரம் பார்த்து கரண்டாக எல்லாருக்கும் வீட்டுக்கும் போயிருக்கு. இவ யாரு? கீதா பிடிச்சிக்கிட்டா.
ம் அன்னை ஏதோ வேஸ்ட் வெட்டி விட்டதில் ஏதோ sandai போட்டாலோலாமே, அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கீதா பாத்திமாவை சரியான sandai. நீ மின் கம்பத்தில் விழுந்து முருங்கைக்காய் விழுந்ததால தான் கரண்ட்டு போச்சு, எனக்கு இப்போவே கரண்ட் வந்தாகணும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா யாரு? கீதா. இதெல்லாம் கேட்டுட்டு பாத்திமா சும்மாவா நின்னா? யாரு பாத்திமாவா? அவ சும்மா போற ஆளா? அவ கீதாவை பார்த்து சொல்லியா, ஏற்கனவே கரண்ட் கம்பத்தில் அடி வாங்கின மாதிரி தான் இருக்கியா, இதில் வேற உனக்கு எதுக்குன்னா கரண்டுன்னு. அப்படியா? கீதா ஒன்றும் சொல்லலையா? பாத்திமா வேற இப்படி சொன்னோன்னா கீதாவுக்கு வந்துச்சு பாருங்க ஒரு கோவம். ம் தெரு தெருன்னு தெரிச்சா. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாருக்குமே கரண்ட் வந்துட்டு அப்புறம் ஒன்றும் ஆகலையா, முடிஞ்ச அவ்வளோதானா? கரண்ட் வந்த பிறவாது சும்மா இருப்பாளோன்னு பார்த்தா போய் பாத்திமா sandai. கரண்ட் கட்டானதுக்கு என்னால தான் கட்டாச்சுன்னு சொன்னியா, இல்லைன்னா நீ எப்படி நான் என்ன சொல்லலான்னுட்டு திரும்பவும் sandai. முன்னாடி எல்லாம் இந்த கீதாவும் புஷ்பாவும் பாத்திமாவும் சேர்ந்தே திரிவாளோ பார்த்துக்க. இப்போ என்னன்னு தெரியல, கீதாவுக்கும் புஷ்பாவுக்கும் பொருந்துது, ஆனால் பாத்திமாவுக்கும் பொருந்தலை. எல்லாம் அந்த லோனு விஷயத்தினால தான் இப்போ இவ்வளோ கீரியும் பாம்பு மாதிரி திரியாளுவ, வேற ஒன்றும் இல்லைக்கா.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
சும்மா பேசிட்டு தாம்மா இருக்கியும், நீ ஏன் வந்து கோபடியா? வீட்டில் அவ்வளோ வேலை கிடக்கு, உங்களுக்கு என்ன இங்கே இந்த கதை பேச்சு? வீட்டு வாங்க. ஏ போம்மா, இப்போ வருவாவ, இன்னும் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பேன். காடெல்லாம் உங்கள் மூணை தான் அனுப்பி பார்த்துடுங்க. போவா வாரேன். இப்படி வந்து மானத்தை வாங்கிட்டு போறாளே, ச்சே. இவ்வளோ நாளும் நம்ம வீட்டு கதை தான் வெளியே வராமல் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எல்லாம் சந்தி சிரிக்க வச்சுட்டு போறா. ஐயே என்னக்கா இது? நீங்கள் பேசிய பேச்சும் அடுத்தவங்கள பற்றி சொல்கிற குறையும் பார்த்தா நீங்கள் வீட்டில் பெரிய கிங்குன்னு நினச்சேன், நீங்களும் அவ்வளோதானா? அவ வந்து சத்தம் போட்டுட்டு போறான்னு நீ ஏன் அப்படி சொல்லியா? அவ எதுக்காவது வந்து கூப்பிட்டுருப்பா. ஏதாவது அவ கட்டை அருகியா பத்தியா, மேலே இருக்க சாதனம் எத்தாது, அதை எடுக்கிறதுக்காக கூப்பிட்டுருப்பா. மற்றபடி நான் கதை பேசுறதுல எவ என்ன தடை போட முடியும்? இல்லை, உங்கள் மருமக வந்து கத்திட்டு போகிறத பார்த்தா உங்கள் வீட்லேயும் ஏதோ பிரச்சனை உண்டு மாதிரி தானே இருக்கு. அட நீ வேற, வேலை ஏதாவதுன்னா வேலையை பாரு. அப்புறம் இன்னொன்று, காலையில் இந்த கதைகளெல்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு தெரியாத பார்த்துக்க. ஓஹோ, கதை அப்படி போகுதா? சரி பின்ன நான் வாரேன், அப்புறம் கதவையும் திறக்க மாட்டா. சரி வாரேம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.